Hi friends, welcome to Kani Design. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, பூனம் saree, crepe saree இந்த மாதிரி சாஃப்டான ஃபேப்ரிக்கில் வந்து டாட் பிடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கும் லை லைனிங் ஃபேப்ரிக்கும் சேர்த்த மாதிரி டாட் பிடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் மட்டும்தான் டாட் விழும், ஓகேங்களா? மெயின் ஃபேப்ரிக்கில் சில டைம் வந்து டாட் விழாது. பிகினர்ஸாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி பாருங்கள், டாட் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த டா சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய தையலாகவே வச்சுட்டு அந்த கரெக்டாக அந்த டாட் சென்டரில் வந்துட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. மூணு டாட்டுக்குமே வந்து அந்த மாதிரி சென்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா டாட் பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் விலகவே விலகாது. அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். நம்ம இதுவே வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் அப்படியே டாட் பிடிச்சோம்னா மெயின் ஃபேப்ரிக் தனியாக தூக்குன மாதிரி தெரியும் இல்லைங்களா? இது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தெரியவே தெரியாது. காட்டன் ஃபேப்ரிக் வந்து நார்மலாகவே தைச்சிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபேப்ரிக்கு இந்த மாடலில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஃபேப்ரிக்கை எடுத்து பார்க்குறேன், அந்த இடத்துல எடுக்கிறேன், எடுக்க முடியலை, ஓகேங்களா? அந்தளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக நல்லா இருக்கும். நம்மளோட டாட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கப் ஷேப்பும் சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக் தனியாக லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து லைனிங்கில் மட்டும் டாட் பிடிச்சிருந்துருப்போம், ஓகேங்களா? அதனால் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். கப் ஷேப் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை பாருங்கள். நீட்டாகவும் இருக்கும், எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.